இந்த உலகத்துல யாரை ரோல் மாடல்ஸா காட்டுறது, இவங்களை ஃபாலோ பண்ணு அப்படின்னு யாரை காட்டுறது? இன்னைக்கு சினிமா நடிகர்கள், கூத்துக்கள் அப்படின்னு இன்னாரோட ஃபேனுன்னு சொல்லி அவங்க காலில் விழுந்து போட்டோ எடுக்கிறதையே வெள்ள நிவாரண கலாச்சாரம்னு பார்த்துட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற காலகட்டத்தில் யாரை ரோல் மாடலாக காட்டுறது, யாரை நம்புறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 பேர் இவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு வாக்களித்தாங்களே, அந்த 10 பேரையும் தேடி கண்டுபிடித்து அவங்க வரலாறை எடுத்து அவர்களை ரோல் மாடலாக, இவர்களை போல் என் பிள்ளையை வளர்க்க விரும்புகிறேன், இவர்களை போல நீ ஆகணும், இவங்களை போல நீ வந்து இந்த சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லித்தரணும். நீ இன்ன ட்ரெஸ்ஸு போடணும், இன்ன காஸ்டியூம் போடணும், இன்ன மேக்கப் பண்ணணும், இவ்வளோ நகை சேர்த்து வச்சுக்கணும், நீ இவ்வளோ ஸ்டேட்டஸ்ல இருக்கணும், இவற்றையெல்லாம் உள்ளத்தில் நினைத்தால் அழிந்து போவது உறுதி. Who is the role model அப்படின்னா இந்த 10 பேர் தான் ரோல் மாடல். ரசூலா நம்ம காமிச்சு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த 10 பேருக்கு எவ்வளவு எதிரிகள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும்போது அவ்வளவு வலிக்குது அந்த 10 பேருக்குமான எதிரிகள். ஏன்னா பள்ளிவாசலில் அவர்கள் கொல்லப்பட்ட இடங்கள் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல்ல கொல்லப்பட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க இருந்த வீடுகளில் கொல்லப்பட்டாங்க. பள்ளிவாசல்கள்லையும் வீடுகள்லையும் கொல்லப்பட்டாங்க. நெஞ்சில குத்தி, வயிற்றுல குத்தி, கழுத்தை அறுத்து இப்படியெல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள் அந்த 10 பேரும். ரசூலாவுக்கு பிறகு இந்த மார்க்கத்தை பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமைகளாக இருந்து பொறுப்பெடுத்தவர்கள் இந்த 10 பேர். மக்களை பிரிஞ்சு போயிடாம பாதுகாத்தவங்க இந்த 10 பேர். இந்த 10 பேருமே வந்து அவ்வளவு கடுமையான முறையில அவங்க வாழ்க்கையை எதிர்கொள்றாங்க மிச்ச ஆயுள் முழுக்க இஸ்லாத்துக்காக. அதுல வந்து பள்ளிவாசல்களிலும் வீடுகளிலும் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னா அவங்க வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்துல ரசூல்லாவோட மறைவுக்கு பிறகு எவ்வளவு எதிரிகள் இருந்திருப்பாங்க, எவ்வளவு எதிர்ப்புகளை சந்திச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எனக்கும் எதிரிகள் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்மளும் அல்லாஹ்வோட பாதையில ரசூல்லாவினுடைய கடைசி உம்மத்தாக இருந்து வேலை செய்யற பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கான ஆறுதலாக இருக்கிறது. 4 பேரோட பேசும்போது பயமுறுத்துறாங்க, நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், நீங்க பாதுகாப்பா இருக்கணும், உங்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தல் இருக்குது, உங்கள் மேல இவ்வளவு விமர்சனங்கள் இருக்குது, உங்களை இவ்வளவு கேவலமா எழுதுறானுங்க, இவ்வளவு கேவலமா பேசுறாங்க அப்படின்லாம் வந்து சொல்லும் பொழுது எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்திருந்தால் வயிற்றில் குத்தப்பட்டு, கழுத்தில் குத்தப்பட்டு, நெஞ்சில குத்தப்பட்டு இறந்து போயிருப்பார்கள். ரசூல்லாவுக்கு பக்கத்திலேயே அவங்களுக்கு இடம் கிடைச்சிச்சே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஷஹீத் அப்படிங்கிற அந்தஸ்துல. அப்போ நமக்கும் எதிரிகள் இருக்கிறாங்க, நம்மளுக்கும் இவ்வளோ பேர் விமர்சனம் செய்யறாங்க, நம்மளையும் இவ்வளோ பேர் கேவலப்படுத்துறாங்க, உண்மை என்னன்னு தெரியாம அவதூறுகளை பரப்பிக்கொண்டு அதையே நோக்கமாக வைத்து கொண்டு திரிகிறார்கள் அப்படிங்கும்போது நம்மளுக்கும் பெரிய சந்தோஷம் வருது.
ஒரு பக்கம் கோபம் கலக்கங்கிறது சில நொடிகள் தான். ஆனா இந்த வரலாற்றை படிக்கும்போது, இந்த அழகிய 10 ரோல் மாடல்ஸை பார்க்கும்போது அபூபக்கர் அவங்களுடைய தியாகங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தது, எப்படி கடினப்பட்டு மரணத்தை சந்திக்கிறாங்க. உமர் அவங்களுடைய வாழ்க்கையா இருக்கட்டும். அப்போ நமக்கும் எதிரிகள் இருப்பார்கள். கடைசி எதிரி தஜ்ஜால் வர்ற வரைக்கும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், நன்மையை விதைக்கிறவர்கள், தீமையை தடுக்கிறவர்களுக்கு எதிரிகள், கேவலமான எதிரிகள் இருப்பார்கள். கேவலமான வேலையை நமக்கு எதிராக செய்வார்கள். இல்லாததை மிக மோசமாக எழுதுவதை குலத்தொழிலாக கொண்டு செய்வார்கள். அவற்றை பரப்புவார்கள். அது நம்ம காதுக்கும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதை தாண்டி நாம் நபிகளாரின் மீது வைத்திருக்கிற அன்பு மட்டும்தான் நம்மளை பாதுகாக்க போகுது. அவங்களோட பரிந்துரை இருக்கும் நிச்சயமா அப்படிங்கிறத நம்பிக்கொண்டு ஓடுறமே, அந்த மறுமையினுடைய நம்பிக்கை மட்டும்தான் இதுல இருந்து நம்மளை மீட்டு கொண்டு வர போகுது. இவங்களுக்கு பதில் சொல்றதுக்கோ, இவங்களுக்கு கூப்பிட்டு பேசுறதோ, இன்னார் அப்படின்னு அடையாளம் காமிச்சு அதன் வழியாக ஏதாவது வேலை செய்யறதுனாலோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு எதிராக வேலை செய்தார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கு எதிராக வேலை செய்தார்களோ, அத்தனை ஆட்களும் நரகத்துல கிடக்க போறதுதான் உறுதியா இருக்கும். அல்லாஹ் அதை தான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறான். அப்படி இருக்கும்போது எல்லாம் ஒரு நாள் மறுமைக்கு தானே வர போறீங்க, வந்து சேருங்க, அங்க வாங்க பாத்துக்கலாம். அன்றைக்கு அல்லாஹ் நம்மை நேசிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இங்கிருந்து மரணிச்சு போயிடணுங்கிறத தவிர உங்களுடைய விமர்சனங்களும் கேவலங்களும் எதுவும் நம்மை செய்து விட முடியாது. இந்த கண்ணீர் கூட ஈமானிய கண்ணீராக தான் இருக்கே தவிர நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்களே அப்படிங்கிறதுக்கான கண்ணீர் கிடையாது, நிச்சயமா கிடையாது. பழைய துணிகள் கேட்டிருந்தோம். பழைய துணிகளை வந்து வெள்ள நிவாரண பணிகள்ல உடனடியாக மாற்று துணி கொடுக்க வேண்டிய ஒரு அவசிய காலகட்டம் இருந்தது. பழைய துணிகளை பெற்று நம்ம கொடுக்குறோம். அப்போ ரொம்ப மோசமானவற்றையும் கொடுத்தார்கள், சிறந்தவற்றை கொடுத்தவர்களும் இருந்தார்கள். அப்போ மோசமானவற்றை கொடுத்தவர்களுடைய கவனத்துக்கு நான் ஒரு பதிவை கொண்டு போறேன். பழைய துணின்னு சொல்லி கிழிஞ்ச துணியை சாதாரணமாக கொண்டு வந்து அழுக்கு மூட்டையை தூக்கி போடுற மாதிரி போட்டு போயிட்டீங்களே, உங்க பழைய தங்கத்தை எல்லாம் கொடுங்க. பழைய துணின்னு சொன்னோடனே இவ்வளோ வேகமாக கொண்டு வந்து கொடுத்தீங்களே, உங்களுடைய பழைய தங்கத்தை எல்லாம் கொடுங்க, நிறைய பேருக்கு நம்ம உதவிகள் செய்ய வேண்டியிருக்குது அப்படின்னு அறச்சீற்றத்தோடு கூடிய ஒரு ஒரு பதிவை நான் இடுகிறேன். எவ்வளவு அதுக்கு கேவலமான விமர்சனங்களை ஒவ்வொரு பக்கமும் பேசிக்கொண்டு எழுதி கொண்டு. இப்பவும் சொல்றேன், நீங்க பழைய தங்கத்தை இல்ல புது தங்கத்தையே கொடுங்க.
வாங்கி அந்த பணிகள் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது, யாரெல்லாம் அதில் வாழ்க்கையை பெற்றார்கள், யாருடைய கண்ணீர் துடைக்கப்பட்டது, என்ன பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இம்மையில் இருக்கிற எந்த ரெக்கார்ட் நோட்டில் எழுதி வச்சு யாரையும் இங்கே திருப்திப்படுத்த முடியாது. ஒவ்வொரு எழுத்தும் எண்ணம் உட்பட அத்தனையும் everything recorded in my record note. 2 மலக்குகள் என் வினைப்பதிவேட்டில் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நான் முழுசா நம்புறேன். அதை தாண்டி என்ன செஞ்சிட முடியும்? அதனால ஒரு பக்கமும் சந்தோஷமா தான் இருக்கு. நான் இந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி உங்ககிட்ட சீரியஸாவே சொல்றேன், உங்களுடைய தங்கத்தை கொடுங்கள் இந்த பணிகளுக்கு, அடுத்த தலைமுறையை மீட்பதற்கு. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இப்ப வெள்ளம் தாண்டி அந்த பிள்ளைகளுக்கு பாட புத்தகமும் ஸ்டேஷனரிஸும் வாங்கி கொடுக்கறதுக்கு உங்க பழைய தங்க நகைகளை கொடுங்க, உங்க புது தங்க நகைகளை கொடுங்க, தங்கத்தை கலத்தி கொடுங்க. இன்னும் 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 தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக யார் இருக்கிறார்களோ அவங்களுக்கு தான் சொர்க்கம் கிடைக்க போகுது அப்படின்னா, நீங்க உங்களுடைய இபாதத்துகளை இன்னும் இன்னும் அதிகப்படுத்துங்கள். அது என்ன தங்கத்தின் மேல அவ்வளோ ஆசை? பழைய துணியை கொடுக்க முடியும், இல்ல புது துணியை கொடுக்க முடியும், பாத்திரத்தை கொடுக்க முடியும், பழைய பாத்திரத்தை கொடுக்க முடியும். உங்களால் பழைய தங்க நகை தர முடியாதா? தங்கத்தின் மீது அவ்வளவு பற்றை விட்டொழியுங்கள். எந்த அளவுக்கு ஃபரல் நமக்கு இருக்க கடமை அப்படின்னு அல்லாஹ் நிர்ணயிச்சிருக்கானோ அதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம செய்யறோமோ, இன்னும் இன்னும் அல்லாஹ்வை எப்படி நெருங்குறது, அதை தாண்டி ரசூல்லா சுன்னத்தான வழிமுறைகளை ஏகப்பட்ட விஷயங்களை காமிச்சு கொடுத்துருக்காங்க. ஃபர்ல் நமக்கு கடமை, இவ்வளோ இவ்வளோ வச்சிருக்கிறோம், அதுக்கு இவ்வளோ சதக்கா கொடுக்கணும், இவ்வளோ சக்காத் கொடுக்கணும். அது பிறகு எப்பெல்லாம் வாய்ப்புக்கு வருதோ, எப்பெல்லாம் வந்து நம்மளால தான தர்மங்கள் செய்ய முடியுதோ, தினமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய அல்லாஹ் கொடுத்ததே அல்லாஹ் பாதைக்கே கொடுக்குறேன் அப்படின்ற சுன்னத்தான சதக்காக்கள், சுன்னத்தான முறையிலான தான தர்மங்கள்னு இன்னும் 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 அதிகப்படுத்த அதிகப்படுத்த தான் அல்லாஹ்வின் நெருக்கத்தை இன்னும் இன்னும் அதிகப்படுத்த முடியும். நான் வந்து ஓப்பனாகவே சொல்றேன், உங்களுடைய தங்க நகைகளை எனக்கு கொடுங்கன்னு நான் சொல்லலை, உங்களை சுற்றி இருக்கிற ஏழைகளுக்கு கொடுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க. இப்போ என்னுடைய பணிகளுக்கு நான் கண்ணில் பார்க்குற காதில் கேட்குற விஷயங்களை நான் பதிவிட்டு நான் சொல்றேன்னா, அந்த விஷயங்களை நம்பி உதவி செய்கிறீர்களா? அதற்கு கூலி தருகிறவன் அல்லாஹ் மட்டும்தான் தர முடியும். அப்ப உங்களுடைய நகைகளை கலத்தி கொடுங்கள். இது என்னுடைய ஓப்பனான அறிவிப்பு தான். எதை சிறந்தது நீங்க நினைக்கிறீங்களோ அதை ஏழை எளியவங்களுக்கு கொடுத்துருங்க. நீங்கள் சிறந்ததாக கருதுகிறவற்றை மற்றவர்களுக்கு தராத வரைக்கும் உங்கள் ஈமானை உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா உங்கள் ஈமானை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் தங்கம் தான் சிறந்ததுன்னு நினைக்கிறீங்களா? தங்கத்தை கலத்தி கொடுங்க. இது எல்லா இடத்துலையும் அறிவிக்கிறதுல எனக்கு எந்த விதமான வருத்தமும் எந்த விதமான குழப்பமும் கிடையாது. ஏன்னா நான் ஏன்னா நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த போது என்னுடைய கடைசி தங்க நகைகளை ஏழை பிள்ளைகளின் படிப்புக்காக கொடுத்துட்டு அதற்கு பிறகு எந்த தங்கத்தையும் பயன்படுத்தாம தான் ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு காணொலியிலும் உங்கள் தங்கத்தை கொடுங்கள், உங்க மொத்த தங்கத்தையும் கொடுங்கன்னு கேட்கல. உங்கள்கிட்ட 50 பவுன் இருந்தா 2 பவுனை கொடுங்க, உங்கள்கிட்ட 100 பவுன் இருந்தா 10 பவுன் கொடுங்க, கொடுங்க, தான தர்மங்கள் செய்யுங்கள். அந்த தங்கத்தை கழட்டி இந்த நகைகளை தன்னிடமிருந்து உருவி கொடுக்கும்போது உள்ள இருக்க நெகட்டிவிட்டியும் உங்களுக்குள்ள இருந்து உருவப்படும், உங்கள் இதயம் விசாலமாக்கப்படும். அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்த அந்த மன நிறைவு உங்களுக்கு செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அதனால அவங்க தங்கத்தை கேட்குறாங்க அப்படின்னு யார் என்ன விமர்சனங்களை செய்தாலும், ஆம், நான் தங்கத்தை கேட்கிறேன், பழைய தங்கத்தை இல்லை புது தங்கத்தையும் கேட்கிறேன். இங்கே செத்து கொண்டிருக்கிறார்கள், இடிந்த வீடுகளுக்கு நடுவில் வீடுகள் இல்லாமல் இருட்டுக்குள் வாழ்கிறார்கள். அவங்களுக்கு இத்தினூண்டு வெளிச்சம் கிடைக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து உங்ககிட்ட இருக்கிற பொருட்களை கொடுங்கள். அற்ப பொருட்களின் மீது பற்று வைத்தவர்களாய் ரசூல்லாவினுடைய உம்மத்துக்களின் கூட்டம் ஆயிடக்கூடாதுங்கிற பரிதவிப்பு எனக்கு உண்டு. அதனால நான் சொல்றேன், உங்கள் நகைகளை கழட்டி கொடுங்கள். இறைவன் அனைத்து எண்ணங்களையும் அறிந்தவனாகவே இருக்கிறான். அவனிடத்திலே அனைத்து பொறுப்பையும் ஒப்படைத்து மரணிக்கும் வரைக்கும் யா அல்லாஹ் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் பணி செய்கிற பாக்கியத்தை நீ தந்தருள்வாயாக எனக்கும் என்னை சார்ந்தோருக்கும் என்ற துவாவோடு நிறைவு செய்கிறேன்.